கன்னிவெடியில் சிக்கி ஆக்கிரமிப்பு வீரர்கள் மரணம். இஸ்ரேல் கவச வாகனத்தை பொடி பொடியாக்கிய ஹமாஸ். வடக்கு gaza வில் உள்ள ஜபாலியா அகதிகள் முகாமிற்கு அருகே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மீது ஹமாஸ் வெடிகுண்டுகளை வீசி நடத்திய தாக்குதலில் கவச வாகனம் முற்றிலும் அழிக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் 3 ஆக்கிரமிப்பு வீரர்கள் பலியானதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. அதே பகுதியில் மற்றொரு சம்பவத்தில் ஹமாஸ் போராட்டக் குழு வைத்திருந்த கன்னி வெடியில் சிக்கிய 11 வீரர்கள் சிலர் காயமடைந்ததாகவும் சிலர் உயிரிழந்ததாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏமன் தலைநகர் மீது தாக்குதல். அமெரிக்க பிரிட்டன் படைகள் கூட்டு நடவடிக்கை. ஏமன் தலைநகர் சனாவை குறிவைத்து அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் படைகள் தாக்குதலை ஆரம்பித்துள்ளன. தலைநகரின் மையத்தில் உள்ள பாதுகாப்பு அமைச்சகத்தின் தலைமையகத்தை குறிவைத்து குண்டுகள் வீசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உம்ரா ஆஃபர் கட்டணம் வெறும் 84,900 ரூபாய் மட்டுமே. மரியம் ஹஜ் சர்வீஸ்.
எத்தனை நாடுகள் கூட்டு சேர்ந்து வந்தாலும் கவலை இல்லை. இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஹவுதி அரசு எச்சரிக்கை. gaza மீதான ஆக்கிரமிப்பு தொடரும் வரை இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா மட்டுமல்ல, வேறு எந்த நாடுகள் இயக்கங்கள் கூட்டு சேர்ந்தாலும் எதை பற்றியும் கவலையில்லாமல் தாக்குதல் தொடரும் என ஏமன் ஹவுதி தலைவர் முகமது அலி அல் ஹவுதி தெரிவித்துள்ளார். மேற்கு கரையில் ஹமாஸ் போராட்ட குழுக்கள் அதிரடி தாக்குதல். மேற்கு கரையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கும் ஹமாஸ் போராட்ட குழுவைச் சேர்ந்த அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் மற்றும் நாப்லஸ் பட்டாலியன்களுக்கும் இடையே கடுமையான மோதல் நடைபெற்று வருகிறது. நாப்லஸ் நகரின் கிழக்கு பகுதியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மீது துப்பாக்கிச்சூடு மற்றும் வெடிகுண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. gaza மருத்துவமனை மீது மீண்டும் தாக்குதல். நோயாளிகளை குறிவைத்து தாக்கிய இஸ்ரேல். gaza வில் உள்ள கமல் அத்வான் மருத்துவமனையை சுற்றி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வெடிமருந்துகளுடன் கூடிய ரிமோட் கண்ட்ரோல் வாகனங்களை வெடிக்கச் செய்து தாக்குதல். இந்த தாக்குதலில் மருத்துவமனைக்குள் இருந்த நோயாளிகள் மீண்டும் காயமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இடம்பெயர்ந்து வந்த 8 பாலஸ்தீனியர்கள் படுகொலை. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை அட்டூழியம். வடக்கு பெய்ட் லஹியாவில் உள்ள கமல் அத்வான் மருத்துவமனைக்கு அருகே உள்ள குடியிருப்புகள் மீதும் குண்டு வீசி தாக்குதல். இந்த தாக்குதலில் இடம்பெயர்ந்து வந்து தங்கியிருந்த 8 பாலஸ்தீனியர்கள் மரணமடைந்தனர். இஸ்ரேல் புதிய நிபந்தனைகளை திணிப்பதை நிறுத்தினால் போர் நிறுத்த ஒப்பந்தம் சாத்தியமாகும் என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. சமீபத்தில் உருவாக்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள வாய்ப்புள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
பாலஸ்தீன திரைப்படத்திற்கு ஆஸ்கர் விருது. சிறந்த சர்வதேச திரைப்பட பிரிவில் ஃப்ரம் கிரவுண்ட் ஜீரோ படம் தேர்வு. பாலஸ்தீன திரைப்படமான ஃப்ரம் கிரவுண்ட் ஜீரோ ஆஸ்கர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. gaza மீதான இஸ்ரேலின் போர் பற்றிய இத்திரைப்படம் 2025ஆம் ஆண்டிற்கான 97வது ஆஸ்கர் விருதுகளின் சிறந்த சர்வதேச திரைப்பட பிரிவில் பட்டியலிடப்பட்டுள்ளது. பாலஸ்தீன தயாரிப்பாளர்கள் 22 பேரின் குறும்படங்களை இயக்குனர் ரஷீத் மஷாரா ஒன்றிணைத்து இப்படத்தை உருவாக்கியுள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை காற்றில் வீசிய இஸ்ரேல், லெபனான் மீது ட்ரோன் தாக்குதல். தெற்கு லெபனானில் அமைந்துள்ள மஜ்தல் ஜூன் கிராமம் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 3 பேர் காயமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தெற்கு லெபனான் பகுதியில் இஸ்ரேல் அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி செய்வதை நிறுத்துங்கள், அமெரிக்க செனட் உறுப்பினர்கள் அதிபர் ஜோ பைடனுக்கு கடிதம். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கு ஆயுதங்கள் அனுப்பக்கூடாது என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் கிரெக் காசர் உள்ளிட்ட 19 பிரதிநிதிகள் அதிபர் ஜோ பைடனுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். நெத்தன்யாகு அரசாங்கம் காசாவுக்குள் போதுமான உணவு மற்றும் மருந்துகளை அனுமதிக்கவில்லை என்றால் அமெரிக்கா ஆயுதங்களை அனுப்பக்கூடாது என வலியுறுத்தல். விரைவில் இஸ்ரேல் அழிக்கப்படும், ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி எச்சரிக்கை. syria வை தனிமைப்படுத்துவதன் மூலமாக ஹெஸ்புல்லாவை அழிக்க முடியும் என இஸ்ரேல் நம்பி வருகிறது. ஆனால் உண்மையில் விரைவில் இஸ்ரேல் அழிக்கப்படும் என்று ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி ஆவேசமாக எச்சரித்துள்ளார். மன உளைச்சலில் 5200 ஆக்கிரமிப்பு வீரர்கள். தொடர்ச்சியான போரால் இஸ்ரேல் ராணுவம் கடும் பாதிப்பு. இதுவரை 13,500 இஸ்ரேல் வீரர்கள் போரில் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஏறத்தாழ 5200 வீரர்கள் மனநல பிரச்சினைகளை எதிர்கொள்வதாகவும் 3350 பேர் கவலை மற்றும் மனச்சோர்வால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. தெற்கு காசாவில் திடீரென இடிந்து விழுந்த கட்டிடம், இராணுவ தளபதி உட்பட 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வீரர்கள் பலி. தெற்கு காசாவின் ரஃபாவில் உள்ள கட்டிடம் ஒன்றை சோதனையிட்ட போது அது திடீரென இடிந்து விழுந்தது. இந்த விபத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையைச் சேர்ந்த தளபதி உட்பட 2 வீரர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். syria வை ஆக்கிரமிக்க முயல்கிறதா இஸ்ரேல்? syria வில் 370 சதுர கிலோமீட்டரை ஆக்கிரமித்துள்ளதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியீடு.
தெற்கு syria வில் உள்ள இராணுவ தளங்கள் மற்றும் ஆயுதங்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தாக்கி அழித்து வருவதாக கூறப்படும் நிலையில் இஸ்ரேல் 370 சதுர கிலோமீட்டர் சிறிய பிரதேசத்தை ஆக்கிரமித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியாகியுள்ளது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. தற்போது தெற்கு syria வின் குனீட்ரா கிராமப்புறத்தில் உள்ள ஹேடர் நகரை சுற்றி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை முன்னேறி வருகிறது. மாஸ்கோவில் பயங்கர குண்டுவெடிப்பு. ரஷ்ய லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரில்லோவ் படுகொலை. மாஸ்கோவில் மின்சார ஸ்கூட்டருக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்ததில் ரஷ்ய லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் மரணம். கிரில்லோவ் ரியாசன்ஸ்கி புரோஸ்பெக்டில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்திற்கு வெளியே கொல்லப்பட்டதாக ரஷ்யாவின் விசாரணை குழு அறிவிப்பு. gaza குடியிருப்பு பகுதிகள் மீது குண்டு வீசிய இஸ்ரேல், ஒரே நாளில் 14 பாலஸ்தீனியர்கள் பலி. செவ்வாய்க்கிழமை காலை முதல் gaza முழுவதும் இஸ்ரேல் நடத்திய பல்வேறு தாக்குதல்களில் 14 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். gaza குடியிருப்பு பகுதியில் இஸ்ரேல் போர் விமானம் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் உயிரிழந்த 10 பேர் உட்பட 14 பேர் உயிரிழந்துள்ளனர். வரலாற்றிலேயே மிகப்பெரிய கலாச்சார புறக்கணிப்பு. இஸ்ரேலை புறக்கணிப்பதாக 7000 எழுத்தாளர்கள் அறிவிப்பு. gaza வில் இஸ்ரேலின் இனப்படுகொலை மற்றும் பாலஸ்தீன ஆக்கிரமிப்பு ஆகியவற்றிற்கு உடந்தையாக இருக்கும் எந்த ஒரு இஸ்ரேலிய இலக்கிய நிறுவனங்களையும் புறக்கணிப்பதாக 7000க்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள் மற்றும் இலக்கியத்துறை பணியாளர்கள் அறிவித்துள்ளனர். இது இஸ்ரேல் வரலாற்றிலேயே மிகப்பெரிய கலாச்சார புறக்கணிப்பு என கூறப்படுகிறது. அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தாக்குதல். ஏராளமானோர் காயமடைந்ததாகவும் கொல்லப்பட்டதாகவும் தகவல். தெற்கு gaza வில் ரஃபாவின் வடமேற்கே அமைந்துள்ள ஃபர்தாவில் உள்ள இடம்பெயர்ந்த முகாம்கள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை தாக்குதல் நடத்தியுள்ளது. அதில் ஏராளமான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் காயமடைந்திருப்பதாகவும் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். பள்ளி குழந்தைகளின் அரையாண்டு விடுமுறையை முன்னிட்டு மரியம் ஹஜ் சர்வீஸின் உம்ரா ஆஃபர். பயண நாட்கள் டிசம்பர் 23, 24. விமான டிக்கெட், விசா, உணவு, தங்குமிடம், மக்கா, மதீனா, ஜியாரத், ஜம்ஜம் உட்பட பல வசதிகள். கட்டணம் வெறும் 84,900 ரூபாய் மட்டுமே. இதேபோல ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத உம்ரா, புனித ரமலானின் முதல் 15 நாட்கள், கடைசி 15 நாட்கள், ரமலான் ஒரு மாத உம்ரா உள்ளிட்ட பல்வேறு சேவைகள். மேலும் விவரங்களுக்கு Mariam Hajj Service, cell 9445357262 and 8523908288.